இயக்குனர் வெங்கட் பிரபு ஒரு நேர்காணல்ல GOAT படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரியை சொல்லிட்டாருங்க. ஏன் ஒன்லைன் ஸ்டோரியும் சொன்னது இல்லாம அந்த படத்துல தளபதி விஜயோடைய ரோல் என்னன்றது சொல்லிட்டாரு. சரி, அந்த படத்துடைய கதை என்னவா இருக்கும், ரோல் என்னவா இருக்கும், குறிப்பா இந்த படத்தில் நடிச்ச மாதிரியே விஜய் அவர்கள் மிக முக்கியமான இந்த கேரக்டர்ல ஏற்கனவே படம் பண்ணிருக்காரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி என்ன கேரக்டர்ன்றத இந்த வீடியோ பார்த்து முழுசா தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணிடுங்க. ஹாய் ஹலோ Venkat Talks நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக ஒரு படம் தயாராகிட்டு இருக்குன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த படத்தோடைய கதையை ஒரு இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் யாருமே சொல்ல மாட்டாங்க பெரும்பாலும். ஆனா இந்த முறை இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் அவர் படம் பண்ணிட்டு இருக்காரு. GOAT படம் எல்லாருக்கும் தெரியும், தளபதி நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்தோடைய கதையை ஒன்லைன்னு அழகா சொல்லியிருக்காரு. அதிலே குறிப்பா அந்த படத்துல நம்ம தளபதி என்ன ரோல்ல வராருன்னு சொல்லியிருக்காரு. ஏன் சொல்லியிருக்காரு? ஒருவேளை இந்த படத்துடைய single track one two three release ஆயிட்டு ஒரு கலவையான விமர்சனம் பெற்றது, அதுக்கப்புறமா சொல்லியிருக்காரா இல்ல ஒரு படத்து மேல இருக்கிற கான்பிடன்ட்னால சொல்லியிருக்காரான்னு தெரியல. அந்த படத்துல விஜய் அவர்கள் என்ன ரோல்னா ஒரு சீக்ரெட் ரா ஏஜென்ட், அதாவது இந்தியன் ஆர்மில ரா என்றது மிக மிக முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு உளவாளின்னு சொல்லுவாங்க. குறிப்பா இந்த படம் வந்து ஒரு லூப் கான்செப்ட் பண்றதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு ரா ஏஜென்ட் லூப் கான்செப்ட்ல ஒரு இந்த மாதிரியான ஜானர்ல படம் தயாராகுதுன்னா கண்டிப்பா அந்த படத்தோடைய எதிர்பார்ப்பு சொல்ல தேவையில்ல, அந்த அளவுக்கு படம் அவுட்புட் இருக்கும். சரி, இதே மாதிரி கேரக்டர்ல ஏற்கனவே விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுல துப்பாக்கி படம் ஒரு மாஸ் கமர்ஷியல் சக்சஸ்ஃபுல் ஹிட்டான ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட் படம் தான் துப்பாக்கி. அதே மாதிரி ஒரு ரா ஏஜென்டா நடிச்சிருக்காரு. இதுல இந்த GOAT படத்துல டபுள் ரோல்னு சொல்றாங்க. கண்டிப்பா எந்த அளவு படம் இருக்குன்றது இந்த அந்த படத்துடைய கேரக்டரு, இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி, அப்புறம் லூப் கான்செப்ட் இதெல்லாம் சேர்த்து பார்த்தா கண்டிப்பா வந்து மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கண்டிப்பா வந்து ஃபில்ஃபில் பண்ணும். அதுவும் குறிப்பா தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய கனவு வந்து தௌசண்ட் க்ரோர் கிளப். ஒருவேளை இந்த GOAT படம் ரிலீஸ் ஆகிட்டு கண்டிப்பா இந்த கிளப்ல இணையவும் வாய்ப்பு இருக்கு. சரி, இந்த படத்துல தளபதி விஜய் அவர்கள் ஒரு ரா ஏஜென்டா நடிக்கிறாரு. அதுவும் டபுள் ஆக்ஷன்ல, டைம் லிப் கான்செப்ட், இயக்குனர் வெங்கட் பிரபு டைரக்ஷனு, ஒரு பக்கம் யுவனோட மியூசிக், இப்படி எல்லா பக்கமும் பார்க்கும்போது கண்டிப்பா அந்த படம் நல்ல அவுட்புட்டா கிடைக்குன்றது தான் ஒரு எல்லாருடைய விருப்பமா இருக்கு. உங்களுக்கு இந்த படம் எந்த மாதிரி வரும்? துப்பாக்கி மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஜானல்ல வருமா, இல்ல வேற மாதிரி ஏதாவது ரால் எதிர்பார்க்கலாமான்றது ஒரு ரசிகரா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான சினிமா சம்பந்தமான மிக முக்கியமான தகவல்கள், அப்டேட்ஸ், ஏன் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.